நாம சில விஷயங்களை மத்தவங்க கிட்ட சொல்லாம இருந்தா நமக்கு நல்லது நடக்கும். அது என்னன்னா, முதல்ல நாம புதுசா ஏதாவது ஒரு பொருள் வாங்க போறோம்னு வச்சுக்கோங்க. அது ஒரு வீடு இல்ல நிலம் இல்ல கார் வண்டி எதுவா இருந்தாலும் சரி, அதை யார்கிட்டும் சொல்லவே கூடாதுங்க. முக்கியமா நாங்க இதை வாங்க போறோம்னு மத்தவங்க கிட்ட பேசாதீங்க. அதே மாதிரி நம்ம சம்பளத்தை, அதாவது நமக்கு எவ்வளவு வருமானம் வருதுங்கிறதையும் யாரிடமும் சொல்லக்கூடாது. அடுத்தது, நம்ம குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை நாலு பேர் கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. முக்கியமா கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது சின்ன சண்டை சச்சரவு வந்தா அதையும் வெளியில யார்கிட்டவும் பகிர்ந்துக்காதீங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் தான் நமக்குள்ளேயே வச்சுக்கணும். மூணாவதா ஒரு விஷயம் இருக்கு. நம்ம கருவுற்று இருக்கோம்னு தெரிஞ்சா முதல் மூணு மாசத்துக்குள்ள யாரிடமும் இந்த செய்தியை சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது நம்ம ஆரோக்கியத்துக்கும் குழந்தைக்கும் ரொம்ப நல்லது. இந்த மூணு விஷயங்களையும் நாம கவனமா கடைபிடிச்சா வீட்ல நிம்மதியும் சந்தோஷமும் பெருகும், எந்த பிரச்சனையும் வராதுங்க.